3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு போடலாம். வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் 2, வாசனைக்கு 2 கருவேப்பிலை தண்டு போட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போடலாம். நம்ம 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு அந்த பச்சை வாசனை போன பிறகு மசாலா பொடி போட்டுடலாம். 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுடலாம். 1 டீஸ்பூன் சீரக பவுட்ரு போட்டுடலாம். மசாலா இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கிச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. அடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிற நண்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுடலாம். சோறு கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி தண்ணி இதில் போட்டுடலாம். 1.5 டீஸ்பூன் மிளகு பவுடர் நல்லா போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். 200 ml தண்ணி ஊற்றிடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி போடுங்க. இந்த கொத்தமல்லியும் மிளகு தூளும் தான் இந்த நண்டு குழம்புக்கு அந்த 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 ஃப்ளேவர் தான் இந்த குழம்பை தூக்கி கொடுக்கும். சளிக்கு ஜலதோஷத்துக்கெல்லாம் இந்த தொக்கு ரொம்ப சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். கூட 2 தண்டு கருவேப்பிலை போட்டு மூடி போட்டோம்.
நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுடுங்க. நடுவில் வந்து கலரி கலரி கொடுத்து இந்த மாதிரி மசாலா கிரேவி, திக்கு மசாலா கிரேவி ஆக்கும்போது இறக்கிடலாம்.